வணக்கம். பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனல் நிறுவனர் பி ஈஸ்வரன், செய்தி வாசிப்பாளர் கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை தாலுகா செங்காடு கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம். பழமை வாய்ந்த இந்த திருக்கோயில் புத்தம்புது வடிவில் புதுப்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து அதோடு அக்னி வசந்த விழாவும் தொடங்கி நடைபெற்று வந்தது. கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்ட திரௌபதி திருமண விழா, சுபத்திரை திருமண விழா, அர்ஜுனன் தபசு, துரியோதனன் படுகொலை விழா, தீமிதி திருவிழா, தினம்தோறும் பாரத சொற்பொழிவு விழா, இரவு நேரத்தில் பக்தி நாடகம் போன்ற அற்புதமான விழாக்கள் எல்லாம் நடைபெற்று வந்தது. நிறைவு நாளான இன்று ஸ்ரீ திரௌபதி அம்மா பூ அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்று வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், பிரசாதங்கள், இனிப்புகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் மகா அன்னதானமும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. இந்த சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் விழா நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து உபயதாரர்களுக்கும் கோவில் நிர்வாகிகள் சார்பாகவும், விழா குழுவினர் சார்பாகவும், நாட்டாமைக்காரர்கள் சார்பாகவும், இளைஞர்கள் சார்பாகவும், குறிப்பாக செங்காடு கிராமத்தில் வசிக்கின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்றிகளை தெரிவிக்கப்பட்டு இந்த விழா சீரும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து உபயதாரர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து, மலர் மாலை அணிவித்து, தலை கிரீடம் வைத்து அவர்களை பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்து பக்தி நாடகம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை தாலுகா செங்காடு கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம். பழமை வாய்ந்த இந்த திருக்கோயில் புத்தம்புது வடிவில் புதுப்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து அதோடு அக்னி வசந்த விழாவும் தொடங்கி நடைபெற்று வந்தது. கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்ட திரௌபதி திருமண விழா, சுபத்திரை திருமண விழா, அர்ஜுனன் தபசு, துரியோதனன் படுகொலை விழா, தீமிதி திருவிழா, தினம்தோறும் பாரத சொற்பொழிவு விழா, இரவு நேரத்தில் பக்தி நாடகம் போன்ற அற்புதமான விழாக்கள் எல்லாம் நடைபெற்று வந்தது. நிறைவு நாளான இன்று ஸ்ரீ திரௌபதி அம்மா பூ அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்று வருகை புரிந்து அனைத்து பக்தர்களுக்கும் பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், பிரசாதங்கள், இனிப்புகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் மகா அன்னதானமும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. இந்த சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் விழா நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து உபயதாரர்களுக்கும் கோவில் நிர்வாகிகள் சார்பாகவும், விழா குழுவினர் சார்பாகவும், நாட்டாமைக்காரர்கள் சார்பாகவும், இளைஞர்கள் சார்பாகவும், குறிப்பாக செங்காடு கிராமத்தில் வசிக்கின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்றிகளை தெரிவிக்கப்பட்டு இந்த விழா சீரும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து உபயதாரர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து, மலர் மாலை அணிவித்து, தலை கிரீடம் வைத்து அவர்களை பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்து பக்தி நாடகம் நடைபெற்றது.
பாருங்க, பிளாட்டினா பைக் இருக்கு பாருங்க.